அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணுறதை நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ப்ளவுஸ் கட் ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறதை வந்து நான் உங்களுக்கு மூணு பார்ட்டாக போடுறேன். ஏன்னா ஒரே பார்ட்டாக போட்டு நான் வந்து உங்களை குழப்பி எல்லாத்தையும் சொல்லி குழப்பின மாதிரி இருக்கும். ஒன்று ஒன்றா மூணு பார்ட்டாக போடுறேன். இது மொதல் பார்ட்டு. என்ன இப்போ வந்து நம்ம துணியை எப்படி போடணும் அப்படிங்கிறது ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தான் எடுத்திருக்கேன். ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். துணியை எப்படி போடணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இப்போ விளிம்பு பகுதி வந்து நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். விளிம்பு பகுதி வந்து நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். மடிப்பு பகுதி நம்ம பக்கம் இருக்கணும். சரியா? விளிம்பு பகுதி அந்த சைடும் மடிப்பு பக்கம் நம்ம பக்கமும் இருக்கணும். அப்புறம் இந்த எழுத்து வந்தால் எப்போவுமே இந்த எழுத்து மேலே தெரிகிற மாதிரியே துணியை போடுங்க. போட்டிங்கன்னா அது லெஃப்ட் சைடு போயிடும், உங்களுக்கு ரைட் சைடு தெரியாது. அதனால் இந்த எழுத்து வந்து லெஃப்ட் சைடு படுற மாதிரியே போட்டு மேலே வர்ற மாதிரியே போடுங்க. அப்போனா லெஃப்ட் சைடு வரும், இப்போ தெரியாது. இப்போ வந்து ப்ளவுஸை வந்து நம்ம எப்படி அளக்கிறது அப்படிங்கிறத பாரு. ப்ளவுஸை வந்து நல்லா மடிச்சுக்கோங்க. நல்லா மடித்து வச்சுக்கோங்க. ப்ளவுஸை நல்லா மடிச்சுக்கிட்டு ப்ளவுஸோட பின் உயரம் பின் உயரம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம டேப்பை வச்சு பார்த்துக்குவோம். இந்த தையல்லேருந்து இந்த தையல்லேருந்து கீழே இது வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக ப்ளவுஸை இழுத்தே பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸு நல்லா சுருங்கி இருக்கும் பார்த்தீங்களா? இந்த பதினாலு இன்ச்சு இருக்குது. பதினாலு இன்ச்சு கூட ஒன்றரை இன்ச்சு பின்னாடி மடித்து தைக்கிறதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு போயிடும். அப்போ ரெண்டு இன்ச்சு. பதினாலு ப்ளஸ் ரெண்டு பதினாறு. இப்போ பதினாறு இன்ச்சை நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சைடு கீழே இருந்து இந்த பதினாறு இன்ச்சை இந்த சைடு கீழே இருந்து இப்படி மேலே வச்சுட்டு இந்த பதினாறு இன்ச்சை மார்க் பண்ணி நெட்டுக்கு ஒரு கோடு போட்டுக்குவோம். இந்த பதினாறு இன்ச்சை மார்க் பண்ணி நெட்டுக்கு ஒரு கோடு போட்டுக்கிட்டு கோடு போட்டுட்டு கீழே வந்து இந்த ஒன்றரை இன்ச்சு தையல் விட்ருக்கோம்ல, அதையும் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு மடித்து தைக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். உங்களுக்கு இப்போ ப்ளவுஸ் அடுத்து வெட்டுறதுக்கு நமக்கு சரியாக இருக்கும். இப்போ மேலே வந்து பதினாறு இன்ச்சு, கீழே ஒன்றரை மடித்து தைக்க. இப்போ இவ்வளவும் பண்ண பிறகு இப்போ இந்த ப்ளவுஸை வந்து மடித்த மாதிரியே அப்படியே நீட்டாக மடித்த மாதிரியே அந்த துணி மேலே நம்ம போடுவோம். இந்த கழுத்து வந்து நம்ம போட்டு ப்ளவுஸை போட்டு போட்டு இந்த கழுத்து விரிஞ்சிருக்கும். அதனால் இந்த கழுத்தை இப்படி ஸ்ட்ரைட்டாக இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. முன்பக்கம் இதை வேணால் இப்படி உள்ளே தள்ளிடுங்க. உங்களுக்கு அதை பார்த்தா டிஸ்ட இதாக இருக்கும், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ஒரு ஐடியா கிடைக்காது. இப்போ பின் கழுத்து வரைகிறதுக்கு இதை வச்சு பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எப்படி அதை உள்ள பின்ன தள்ளியாச்சு. சரியா? இப்போ இங்கே கரெக்டாக இருக்கா? இப்போ கரெக்டாக மார்க் பண்ணது கரெக்டாக இருக்குது. இப்போது இந்த சைடு வந்து கொஞ்சம் இடம் விட்டு தான் நம்ம வைக்கணும். ஏன்னு கேட்டால் இதில் டாட் போட்டிருக்கா அந்த ப்ளவுஸில், அளவு ப்ளவுஸில் நம்ம டாட் போட்டிருக்கோமா, இந்த இடத்துல இப்படி நீங்கள் டாட் பிடிக்கும் போது இப்போ இப்படி வந்துடும். இப்போ சரியா? அப்போ வந்து நீங்கள் துணியை ப்ளவுஸை போடும் போது என்ன செய்யணும், இந்த நுனி வந்து கரெக்டாக இங்கே இருக்கணும், இங்கே வந்து கொஞ்சம் உள்வாங்கி தான் இருக்கணும். அப்போனா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாம் இதெல்லாம் சரியாக போட்டு போட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே மார்க்கிங் இருக்குது, மார்க்கிங்கில் வச்சுட்டு இப்படி பிடிச்சிக்கணும். இதை வந்து இது பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம கழுத்தை மார்க் பண்ணுவோம். இப்போ கழுத்தை ஒட்டினால ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு கழுத்தை ஒட்டினால சிறுசாக ஒரு மார்க் போட்டுக்கோங்க. ஏன்னா திரும்ப ரெண்டு மார்க்கு போடையில் உங்களுக்கு எது கரெக்டு எது இதுன்னு குழப்பும். அதுக்கு இங்கிட்டு நம்ம கட்டிங் எதில் கட்டிங் வருமோ எதில் கட் பண்ணுவோமோ அந்த இடத்துல பெரிய கோடாக போட்டுக்கோங்க. இது வந்து மார்க்கிங் சின்ன கோடாக போட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு திரும்ப வரையும் போது குழப்பம்ல. இந்த உள் உள் கழுத்தை மடக்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இங்கேயும் அதே மாதிரி இந்த மார்க்கிங்கில் சின்ன கோடாவும் நம்ம வ இது பண்ண போகிறதுல வரைய போகிறதுல பெருசாகவும் போட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கழுத்தை இப்படி பிடிச்சிருக்கோம். இங்கே துணியை கரெக்டாக வச்சுட்டு இதிலேருந்து இதில் ஒரு மார்க்கிங், வரைய போகிறதுல பெரிய மார்க்கிங், இங்கே வந்து கரெக்டாக இதில் சின்ன மார்க்கிங், இதுக்கு அடுத்தால பெரிய மார்க்கிங். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த தையல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த தையலுக்கு நேராக சின்ன மார்க்கிங்காக போட்டுக்கோங்க சிறுசாக. அதுலேருந்து நம்ம தைப்போம்ல, அதுக்கு இடம் வேணும்ல, அதுக்கு கொஞ்சம். இப்போ இந்த மார்க்கிங் போட்டோம், இது போட்டோம். இப்போ அடுத்து அக்கல் மார்க்கிங் போடணும். இப்போ வந்து இந்த தையல் வந்து சில நேரம் வந்து உள்ளே போயிருக்கும், துணி மடங்கி இருக்கலாம். கரெக்டாக அந்த தையல் வந்து இப்படி வருதா, தையல் தெரியுதான்னு பார்த்துக்கிடணும். கீழே இது இங்கே கரெக்டாக இருக்கா, இங்கே இருக்குது, இங்கே எல்லாம் இங்கெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இப்போ இந்த தையலுக்கு நேராக சிறுசாக போடுங்க. சிறுசாக போட்டுட்டு இதுக்கு மேலே உள்ள துணி போயிருக்கும்ல, அதுக்கு நேராக மேலே பெருசாக போட்டுக்கோங்க. சரியா? இப்போ எல்லா மார்க்கிங் குறிச்சிட்டோமா? இப்போ இதுக்கு நேராக தையல் எந்த இடத்துல வருங்கிறதுக்காண்டி நேராக ஒரு மார்க்கிங்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கேன். இது வந்து இதுதான் நம்ம வரைகிற மார்க்கிங். இது வந்து ப்ளவுஸோட மார்பு சுற்றளவு எவ்வளவு இருக்குங்கிறத கணிக்கிறதுக்கு நம்ம இப்படி பண்ணுறோம். இப்போ ப்ளவுஸை நம்ம இந்த ப்ளவுஸை விரித்து பார்த்து பண்ணோம்னா அது ரப்பர் மாதிரி இழுக்கும், அதிகமாக காட்டும், கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால் இதை கரெக்டாக நம்ம இப்படி மடித்து போட்டுட்டு இப்படி பண்ணோம்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இதுதான் மார்பு சுற்றளவு. சரியா? இப்போ வந்து நம்ம இந்த ப்ளவுஸை எடுத்துடலாம். எடுத்து இப்படி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த நம்ம பெரிய மார்க்கிங் தானே அளவுன்னு சொன்னேன். இப்போ இது மூணே கால் இருக்குது. அதே மூணே காலை இந்த இடத்துல இது பெரிய மார்க்கிங் அளவா, அதே மூணே காலை இப்படி வச்சுக்கிட்டு இதில் ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டு மூணே கால். இப்போ இங்கேயும் ஸ்ட்ரெயிட்டாக நான் கோடு போட மாட்டேன், உங்களுக்கு போட்டு காட்டினா தான் உங்களுக்கு எப்படி கழுத்து வரைகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் வச்சுட்டு இங்கேருந்து ஒரு இன்ச்சு, இந்த கார்னர்லேருந்து ஒரு இன்ச்சு, இப்போ இதிலேருந்து கழுத்தை ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம இந்த இந்த மார்க்கிங் வழியாக இப்படியே போய் வளைச்சி விட்றோம். அவ்வளோதான், கழுத்து வரைஞ்சிட்டோம். சரியா? இப்போ இதில் மூணே கால் இன்ச்சு இருந்துச்சு. இப்போ இங்கே வந்து இங்கே மூன்றரை இன்ச்சு இருக்குது. இந்த ப்ளவுஸில் இங்கே மூன்றரை இன்ச்சு இருக்குது. இதுதான் மார்க்கிங். இப்போ இது மூன்றரை, இது ஒரு மூணே கால், இப்போ ஆறே முக்கால் இருக்குது. இங்கே அக்கிள் பள்ளம் எவ்வளோ வருது? அக்கிள் பள்ளம் ஆறரை வருது. நம்ம அந்த மார்க்கிங் குறித்த மார்க்கிங் வருதா கரெக்டாக ஆறு. இப்போ இங்கே கட்டம் போடையில் என்ன செய்யணும், இதுக்கு வளையிறதுக்கு கட்டம் போடுவோம்ல, அதுக்கு இந்த மார்க்கிங்லேருந்து இங்கே ஆறே முக்கால் இருக்குல்ல, அதே ஆறே முக்காலை இங்கேயும் இப்படி புள்ளி வச்சு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ அந்த புள்ளிக்கும் இந்த மார்க்கிங்க்கும் ஒரு கோடு போட்டுக்கோங்க, கட்டம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்கு சொல்கிறேன். இப்போ இங்கே ஒரு இன்ச்சு வச்சோம் கழுத்துக்கு, அக்களுக்கு வந்து ஒன்றரை இன்ச் வைக்க போகிறோம். ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச்சு வச்சு இப்போ அது வழியாக நம்ம இப்படியே இப்போ அக்கள் வரைஞ்சிக்க வேண்டியதான். அக்கள் வரைஞ்சிக்கிட்டு இங்கே இதுதான் நமக்கு தையலுக்கு உள்ள அளவு. இங்கே எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒன்று வேணுமா ஒன்றரை வேணுமா தையலுக்கு இடம் வச்சுக்கிட்டு அதில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டால் முடிஞ்சது. பின்பகுதி வரைஞ்சிட்டோம். இப்போ இது மார்பு சுற்றளவு தான் இந்த பாயிண்ட். இப்போ பத்தரை பத்தரை தான் இந்த மார்பு சுற்றளவு. இப்போ நம்ம இந்த அளவு ப்ளவுஸை நீங்கள் வரைஞ்சது கரெக்டு தானா அப்படிங்கிறத இந்த அளவு ப்ளவுஸை இப்படி மேலே வச்சு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த கழுத்தை சுற்றி வச்சு செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கா? அதே மாதிரி இப்போ அக்கிள் வந்து மேலே நம்ம தையலுக்கு இடம் போயிரும்ல அரை இன்ச்சு, அதை விட்டுட்டு இந்த இந்த அக்கிள் தையல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை தெரியுது அக்கிள் தையல். அக்கிள் தையல் இந்த இருக்கா? இங்கே மேலே தையலுக்கு இடம் போயிருமா? இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா? இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிறது இந்த இப்படி தூக்கி தூக்கி நீங்கள் பார்த்துக்கோங்க கரெக்டாக வருதா அப்படின்னு. இந்த இப்போ கரெக்டாக வருதா? அவ்வளோதான். பின்பகுதி பின் பாட்டு வரைஞ்சிட்டோம். பின் பாட்டை வெட்டிடுவோம். என்ன வெட்டிட்டால் பின் பாட்டு வேலை முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் ஒவ்வொரு பாட்டாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். நீங்கள் வந்து நான் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நிறைய பேருக்கு பாவம், சிலருக்கு கிளாஸ் போக முடியாது, கிளாஸ் போக முடியாமல் சூழ்நிலையாக இருக்கலாம், அவங்க கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கலாம். அவங்களுக்கெலாம் சரி இது வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதனால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். நமக்கு இது ஹெல்ப்பாக இல்லைனாலும் யாருக்காவது ஒருத்தருக்கு ஹெல்ப்பாக இருந்தால் நமக்கு சந்தோஷம் தானே. இப்போது பின்பகுதியை வரைஞ்சிட்டோம். பின்பகுதியை வரைஞ்சிட்டோம். இப்போ மார்பு சுற்றளவுக்கு இதில் மார்க்கிங் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மார்க்கிங்கில் ஒரு டாட் போட்டு வச்சுக்கணும். இதை நான் பிறகு தைக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த பின்னாடி ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கீங்களா, ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுலேயும் ஒரு டாட் போட்டுருங்க. அதுலேயும் ஒரு டாட் போட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு மடித்து தைக்கும் போது வசதியாக இருக்கும். என்ன இப்போ வந்து நம்ம பின்பகுதி வெட்டிட்டோம். இப்போ பட்டி வந்து நான் வந்து தைக்கும் போது தான் வெட்டுவேன். அதை உங்கள்கிட்ட ஸ்டிச் பண்ணும் போது எப்படி வெட்டணுங்கிறத சொல்கிறேன். இப்போதைக்கு அது தேவையானதை வெட்டி வச்சுக்குவோம். பட்டிக்கு தேவையான அளவை வெட்டி அதை துண்டாக வச்சுருவோம். நான் அங்கங்கே துணியை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே அது அதுக்குன்னு ஒதுக்கி வெட்டிடுவேன். இப்போ இதை பட்டிக்குன்னு வெட்டிட்டோம். இந்த பீஸ் இருக்குல்ல, இது வந்து இந்த கொக்கி பீஸ் we பீஸுக்கு தேவைப்படும்ல, அதுக்கு வந்து நம்ம இதை வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் இப்படி கணக்கு பண்ணி கூட ஒரு இன்ச்சு கணக்கு வச்சு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கணக்கு வச்சு வெட்டிடுங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட் பார்ட்டில் நான் இந்த மூணையும் வெட்டி காட்டியிருக்கேன். அடுத்த பார்ட்டில் உங்களுக்கு முன் பீஸ் வெட்டி காமிக்கிறேன். நீங்கள் வந்து பாருங்கள், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.